Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஸ்ரீ பகவான் உவாச்ச தஸ்மாத்யஸ்ய மகாபாகோ நிகிருஹீதானி சர்வசஹ இந்திரியாணீந்திரியார்த்தேப்யஹ தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. பகவான் கிருஷ்ணர் ஞானியினுடைய லட்சணங்களை கூறிக்கொண்டு வரும்பொழுது நமக்கு இந்திரியம், மனம் ஆகியவைகளினுடைய இயல்பவும் அதே போன்று அவைகளினுடைய வலிமையை பற்றியும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்படி அவர் சொல்லிக்கொண்டு வரும்பொழுதே நமக்கு அதனுடைய சூக்ஷ்மங்களையும் புரிய வைத்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். கடந்த ஸ்லோகத்தில், அதாவது கடந்த தொகுப்பினில் நம்ம பார்த்தோம் இல்லையா, காம குரோத லோப மோக மத மாத்சரியம் இவைகள் அத்தனையுமே நம்முடைய வாழ்க்கையில் அது மனதினுடைய இயல்பாக இருக்கத்தான் செய்யும். அவைகள்லாம் இருந்தால் தான் மனசு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு புதிதாக ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை தாயோடு இருக்கும் பொழுது ஒரு அந்த ஒரு பாதுகாப்பு உணர்வு அந்த குழந்தைக்கு இருக்கும். அந்த குழந்தையை கொஞ்சம் நம்ம வெளியே எடுத்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த குழந்தை வந்து ஏதோ ஒரு மாதிரி பய உணர்வோடு இருக்கும். அந்த பய உணர்வு என்னன்னு கேட்டால் நம்ம பாதுகாப்பாக இல்லையோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு. மறுபடியும் அந்த தாயோடையே வச்சுடுங்களேன், அப்படியே அமைதியாகிடும். அப்போ இந்த பய உணர்வு கடைசி வரைக்கும் இருக்கும். அந்த வாழ்க்கை, மனித வாழ்க்கை என்பது எந்த ஒரு உயிருக்கும் தன்னுடைய உயிர் போய்விடுமோ என்கின்ற அந்த ஒரு பயம், தனக்கு பாதுகாப்பு இல்லையோ என்கின்ற அந்த ஒரு பயம் வந்து இயல்பானது. அது வந்து சுவாபாவிகம்னு சொல்லுவாங்க. அது அந்த சிஸ்டத்திலேயே இருக்கிறது. அந்த பயத்தை நம்ம வந்து பிடுங்கி எடுக்க முடியாது, எடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னாக்கா அதை புரிந்து கொள்ள வேண்டியது தான் நம்மளால் சாத்தியமே ஒழிய அதை வந்து எடுக்கணுங்கிற அந்த ஒரு சக்தி நமக்கு கொடுக்கப்படலை. எவ்வளவுதான் நீ வந்து ஒரு அரண்மனையை கட்டி ஒரு ஆயிரம் பேர்கள் வந்து காவல் காத்தாலும் பயந்து இருக்கிற மனம் அது தானாகவே தைரியப்பட்டால்தான் உண்டு.
ஆனால் இந்த பயம் வந்து போகாது. அதாவது மரண பயம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் போகாது. ஆனால் அந்த பயம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பயம் எப்படின்னு கேட்டால், தன்னுடைய வாழ்க்கைக்கு தனக்கு பாதுகாப்பை கொடுப்பதற்காக அந்த பயம் இருக்கிறது. அதை வந்து நம்ம பெருசாக்கி விடாமல் அந்த பயத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போது என்னிடத்தில் பயம் இருக்கிறதுன்னு நான் ஏற்றுக்கிடணும். அப்போது என்ன ஆகிடும், எனக்கு அந்த பயத்தோடு எப்படி வந்து வாழ்வது, அந்த பயம் என்கின்ற உணர்வோடு நான் எப்படி அதை தொடர்பு கொண்டு அதை எனக்கு சாதகமாக எப்படி மாற்றுவதுன்னு புரிஞ்சிடும். அப்போது மனிதனுடைய வாழ்க்கையாகட்டும் மற்ற உயிரினங்களினுடைய வாழ்க்கையாகட்டும் பயத்துடனே தான் இருக்கின்றன அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளுகிறோம். பிறகு இந்த காமக்ரோத லோப மோக மதம் ஆத்சரியம் இவைகள்லாம் மனதினுடைய பல்வேறு படித்தரங்களுடைய உணர்ச்சிகளினுடைய வெளிப்பாடு. ஒரு விஷயத்தை பார்த்தா நமக்கு அந்த விஷயத்தின் மேலே ஒரு ஈர்ப்பு வர்றது சகஜம். அதைத்தான் தர்மா விருத்தோ காமோஸ்மி பரத ரிஷபன்னு சொன்னாரா இல்லையா பகவத்கீதாவில் பத்தாவது அத்தியாயத்தில் சொல்லியிருக்கார். அதை நான் வந்து கடைசி தொகுப்பில் கோட் பண்ணினேன். அதாவது ஆசை வடிவில் நான் இருக்கின்றேன், அப்போ அதற்கு பேர் இச்சாசக்தி. அதனால தான் அம்பாளுக்கு வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஸ்வரூபிணி நமஹ, இவைகள்லாம் மனதினுடைய பலம். ஆனால் அவைகள் எல்லாமே நம்மை பாதிக்காமல் செய்து கொள்ள வேண்டியது நம்ம கடமை. அப்போது அந்த மனசில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு உணர்வு வந்து ஒரு பூச்சி வந்து நம்ம கண் முன்னாடி வந்தால் இமைகள் நம்மை கேட்கறது இல்லை. நான் வந்து என்னை பாதுகாத்து கொள்ளவா அப்படின்னு சொல்லி அந்த இமைகள்லாம் கேட்கறதில்லை. அதுதான் அதனுடைய இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவார். சுவாபாவிகம், உடல் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளும். அதே போல் மனதில் இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளும் உடலையும் மனதையும் சேர்த்து பாதுகாத்து கொள்ளுவதற்காகத்தான். இன்ஃபேக்ட் வியாதிகளே வந்து ஒரு லாங்குவேஜ்னு சொல்லுவார். ஒருத்தருக்கு இந்த ஃபீவர் வருதுன்னு வச்சு விடுங்களேன், இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். ஃபீவர் என்பது ஒரு நோயா, ஃபீவர் என்பது ஒரு நோயா அல்லது நோய்க்கான அறிகுறியா அப்படின்னா நோய்க்கான அறிகுறி. ஃபீவர் என்பது ஒரு நோய் அல்ல, நோய்க்கான அறிகுறி. கடந்த தொகுப்புல நம்ம பார்த்தோம் இல்லையா, அதாவது உடல் சுத்தமாக இருந்தால், கழிவற்று இருந்தால் நோய் வராதுன்னு சொன்னோம். அந்த கழிவு ஏற்பட்டுடுச்சுன்னா இந்த உடல் என்ன பண்ணுன்னு கேட்டால் அந்த கழிவை வந்து பலவந்தமாக வந்து வெளியே தள்ள பார்க்கும். நம்ம மலச்சிக்கலை உண்டாக்காத உணவை சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஆயுர்வேதத்தினுடைய அந்த தத்துவமே. அப்போது அந்த மலச்சிக்கல் ஏற்பட்டுடுச்சுன்னா அதை பலவந்தமாக வெளியே தள்ளுவதற்குண்டான அந்த காரியத்தை தான் சரீரம் பண்ணுது. அது பலவந்தமாக வெளியே தள்ளினாதான் அது நம்ம பாதுகாப்பாக இருக்க முடியும்.
அப்போது அது பலவந்தமாக தள்ளுறது தான் நம்ம டிசென்ட்ரிங்கிறோம். அதுக்கு போய் அது டிசென்ட்ரி வந்து வியாதின்னு சொல்லி அதுக்கு மருந்து சாப்பிட்டு நம்ம பேஸ்ட் ஆக்கிவிடுறோம். அப்புறம் என்ன பண்ணும், உடல் வந்து வாமிட்டாக வெளியில் அனுப்புறது. ஏதோ வந்து கழிவுப் பொருள்கள் இருக்குது, செரிக்காமல் இருக்குது, அதை வெளியில் புஷ் பண்ணுறது, அதுக்கு நம்ம மருந்து சாப்பிட்றோம். அப்புறம் என்ன பண்ணுகிறதுன்னு கேட்டால் முகத்தில் கொப்புளம், தோளில் கொப்புளம், இப்படி கொப்புளங்களாக அது வெளியில் தள்ளுகிறது. அதற்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டால் க்ரீமை பூசி அமுக்கிடுறோம். அப்புறம் பாடி தன்னுடைய டெம்பரேச்சரை, உஷ்ணத்தன்மையை உயர்த்துகிறது. எதற்குன்னு கேட்டால் அதை உள்ளேயே செரிச்சிடுவோம். ஏன்னா இந்த செல்கள் எல்லாம் விடுறதில்லை. இந்த நம்மளுடைய சரீர கூறுபாடுகள்லாம் அந்த கழிவை வந்து ஏற்றுக்கிறதே கிடையாது. அதை செரிச்சுடுவோம் அப்படிங்கிறதுக்காக அது பாடியினுடைய டெம்பரேச்சரை அது வந்து உயர்த்துகிறது. அதுதான் வந்து ஃபீவர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ ஃபீவர் என்பது, காய்ச்சல் என்பது வியாதி அல்ல. அந்த காய்ச்சல் என்பது ஒரு ப்ராசஸ். எதற்குண்டான ப்ராசஸ்ன்னு கேட்டால் கழிவை செரிப்பதற்குண்டான ப்ராசஸ். ஆனால் இதை நம்ம உடனே சொன்னோம்னாக்கா மற்றவெல்லாம் ஏற்றுக்கிடவே மாட்டான். அதெல்லாம் அப்படி இல்லை சுவாமிகளே அப்படின்னு சொல்லிடுவாள். ஆனால் இதுதான் உண்மை. அப்போ காய்ச்சலுக்கு மருந்து கொடுக்கக்கூடாது, வேற என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத கவனிக்கணும். அதே போல தான் காமக்ரோத லோப மோக மத மாத்சரியம் எல்லாம் நம்மளை விட யாராவது கொஞ்சம் மார்க் கூட வாங்கிட்டா ஒரு பொறாமை இருக்கத்தான் செய்யும். அது ஹெல்த்தியாகத்தான் இருக்கும். ஒரு பொறாமை, ஆரோக்கியமான பொறாமை. அவகிட்டே சொல்லிடலாம், எனக்கே பொறாமையாக இருக்கிறது, இருந்தாலும் சரி பண்ணிக்கிறேன். அவர் அந்த ஃப்ரெண்டாக இருந்தாருனாக்கா சரிடா நீயும் வந்துடுவே, அடுத்த தடவை நீயும் வாங்குவே, அது ஒரு ஹெல்த்தியாக போயிடும். அப்போ நமக்கு இந்த உணர்வுகளோடலாம் நம்ம எப்படி இருக்கணுங்கிறத நம்ம கற்றுக்கிடணும். அதுதான் வாழ்க்கை. அதனால தான் நான் சொன்னேன், இந்த காமக்ரோத லோபமோக மத மாத்சரியங்கள் எல்லாம் நம் மனதினுடைய இயல்புகளாக, மனதினுடைய இயல்புகள்னாக்கா மனதினுடைய அந்த ஒரு செயல்படும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு பலனாக இருக்கிறது. அவைகளெல்லாம் ஓவர் கம் பண்ணணும். அது எதனால் சாத்தியம் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் சொல்லுவார், அதற்குத்தான் யோகத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இதோட இந்த சப்ஜெக்டை முடிச்சுட்டு அடுத்தது வந்து இன்னொரு ஸ்லோகத்தில், இந்த ஸ்லோகமும் மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அதனால தான் நான் இந்த ஸ்லோகத்தை வந்து ஒரு முக்கியமான ஸ்லோகமாக சொல்லுகிறேன். யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமீ யஸ்யாம் ஜாக்ரதி பூதானி சா நிஷா பஷ்யதோ முனேஹே. இதனுடைய லிட்டரல் மீனிங் எடுத்துக்கிடுவோமே, நேரடியான அர்த்தம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, எது உயிர்கள் அனைத்திற்கும் இரவோ ஞானி அதில் விழித்து இருக்கின்றான்.
ஜாகிரதி ஜாகர்த்தி சம்யமி, சம்யமின்னாக்கா யோகி அப்படின்னு ஒரு அர்த்தம். சம்யமம் என்கின்ற சித்தியை அடைந்தவர் யோகி விழித்திருக்கின்றார். எஸ்யாம் ஜாகிரதி பூதானி, எதில் உயிர்கள் அனைத்தும் விழித்திருக்கின்றனவோ அதை ஞானி இரவாக காண்கின்றான். அவ்வளவுதான். இதை வந்து நம்ம கற்றுக்கிட்ட உடனே ஞானி என்றாலும் யோகி என்றாலும் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா இரவு முழுவதும் விழித்து கொண்டிருக்க வேண்டும். பகலில் என்ன பண்ணணும்னு கேட்டால் அவருக்கு அது இரவு தானே, அதனால் பகலில் ரெஸ்ட் எடுத்துக்கிடலாம். அப்போது இரவெல்லாம் தியானம் பண்ணணும், பகலில் ரெஸ்ட் எடுத்துக்கணும். இதெல்லாம் காம்ப்ளிகேஷனாக புரிந்து கொள்ளப்பட்ட சமாச்சாரங்கள். இதெல்லாம் வந்து யாராவது படிச்சுட்டு இதுதான் ஆன்மீகம்னு சொல்லிட்டு என்கிட்டயே வந்து கேட்கறது உண்டு. சுவாமிகளே, நீங்கள் எவ்வளவு நேரம் தியானம் பண்ணுவீள் அப்படின்னு ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் பண்ணுவேன். எத்தனை மணிக்கு பண்ணுவேன்? கார்த்தால பண்ணுவேன், ஒரு four thirty to five thirty அப்படின்னாக்கா. அப்போ இரவு முழுவதும் நீங்கள் தியானம் பண்ணுறது இல்லையோ அப்படிங்கிற. அவளை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ லென்த்தியாக தியானம் பண்ணுறோமோ அவ்வளோ பெரிய யோகி. ஒரு பத்து மணி நேரம். சில பேர்லாம் பெருமையாக பேசிக்குவா, நான் வந்து ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரம் தியானத்தில் உட்காந்துருப்பேன் அப்படின்னா, தியானத்தில் உட்காந்து என்ன பண்ணினேள் அப்படின்னு கேட்கணும். தியானம் என்பது என்ன அப்படின்னா அமைதியாக ஆனந்தமாக இருந்தேன் அப்படின்னா, ஆனந்தமாக என்ன, எந்த விஷயத்தில் ஆனந்தமாக இருந்தேள் அப்படின்னு நம்ம கேட்கணும். இங்கே பகவான் சொல்றார், உன்னுடைய சொரூபத்தில் நிலைத்து திளைத்து இருப்பதுவே ஆனந்தம். அப்படி இருக்க முடிஞ்சதா இல்லது மயக்க நிலையில இருந்தமான்னு தெரிஞ்சுக்கிடணும். தியானம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஜாகிரதையாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கற்பனையாக ஒரு உலகத்தை கற்பனை பண்ணிட்டு அந்த கற்பனையான அனுபவங்கள் எல்லாம் வந்து உண்மைன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த லோகத்தில் நான் ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி இல்லாததை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் உலகத்தை வந்து விட்டு எவ்வளவோ தூரமாக போய் நார்மல் வாழ்க்கைக்கு லாயக்கு இல்லாமல் போகிறதுக்கு பெயர் தியானம் கிடையாது. தியானம் வந்து கொஞ்ச நேரம் பண்ணினோம்னா மன தெளிவு வரணும், விவகாரம் பண்ணுவதற்குண்டான தெளிவு. தியானம் செய்கின்றார் ஒருத்தர் அப்படின்னா அவருக்கு தர்மா தர்மம் எல்லாம் புரிய ஆரம்பிக்கும், சூக்ஷ்மங்கள் புரிய ஆரம்பிக்கும், கஷ்ட நஷ்டங்கள்லாம் ஏன் என்பதனுடைய காரணம் விளங்கும், அவருக்கு வந்து எதிர்காலத்தை பற்றின ஒரு ஞானம் உண்டாகும். அப்போது அந்த தியானம் செய்பவருடைய அமைதி கூடும், ஆரோக்கியம் கூடும், தெளிவு கூடும், அவர் மற்றவர்களோடு மிகவும் எளிமையாக பழகுவார். இதெல்லாம் தான் தியானத்தினுடைய லட்சணங்கள். ஆறாவது அத்தியாயத்தில் பகவானே சொல்ல போகிறார். அப்போ தியானம்னு சொல்லிக்கிட்டு தன்னை வந்து ஒரு நார்மல் லைஃப்லேருந்து விலக்கி எடுப்பதற்கு பேர் தியானம் அல்ல. என்ன சுவாமிகளை எப்படி சொல்லுகிறீர்கள்னா, சாஸ்திரம் வந்து உன்னை கற்பனையான உல ஒரு உலகத்தில் வாழ வைப்பது இல்லை. சாஸ்திரம் இன்னும் ஒரு படி மேலே போய் நீ உலகம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயே இதுவே கற்பனைன்னு சொல்லிடும். ரெண்டும் ஒன்று தானே, கற்பனையான உலகத்தில் இருக்கிறது இதையே கற்பனைன்னு சொல்றது இல்லை. நீ வந்து எதை ப்ராக்டிக்கல்னு நினைக்கிறியோ அதை விட ப்ராக்டிக்கலாக இருக்கிறதுக்கு பேர் தான் சாஸ்திரம். அது நமக்கு போக போக நமக்கு புரியும். ஏன்னா இந்த உலகம் வந்து சத்தியம் அப்படிங்கிற புத்தி நமக்கு இருக்கிறது. அதனால தான் பகவான் இருக்காருன்னு யாராவது வந்து சொன்னாலும் கூட அவர் மேலே கோபம் வர்றது. ஏன் கோபம் வர்றதுனாக்கா இல்லாத பகவானை இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்கிற உயிரை வந்து மதிக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறது. கடவுளை புரிந்து கொள்ளுபவர் அனைத்து உயிர்களையும் கடவுளாக பார்ப்பார். இதெல்லாம் பித்துக்குள்ளித்தனமாக யாராவது புரிந்து கொண்டு ஏதாவது பேசினா நம்ம அதற்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது, பகவான் என்ன சொல்லுகிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு தேவை. ஏன்னா பகவான் சாஸ்வதமானவர், அவரே எனக்கு சாஸ்வதமான விஷயத்தை தர தரக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம ஸ்ரத்தையோடு புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த ஸ்லோகத்தை புரிந்து கொள்ளும் பொழுது எப்படி புரிந்து கொள்ளப்பட வேண்டுமோ அப்படி புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இப்போ இந்த ஸ்லோகத்தை வந்து எப்படி புரிந்து கொள்வதுன்னு நம்ம ஆரம்பிப்போம். அவர் முதல்ல என்ன சொல்லுகிறாருன்னு கேட்டால், எது உயிர் அனைத்திற்கும் இரவோ அதில் ஞானி விழித்திருக்கின்றான் அப்படிங்கிறார். பிறகு எது உயிர்கள் எதில் உயிர்கள் விழிக்கின்றனவோ அந்த பகல் பொழுதில், அந்த பகல் பொழுது அவர்கள் விழித்திருப்பது ஞானிக்கு ஞானி இரவாக பார்க்கின்றான்னு சொல்றார். அப்போ இதை வந்து எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஞானி தன்னுடைய சொரூபத்தை உணர்ந்திருப்பான் அப்படின்னு ஆரம்பத்திலேயே பார்த்துட்டோம். இப்போ இந்த இடத்துல இரவு அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? இரவு என்றால் என்ன? இரவு என்றால் இருட்டு இல்லையா? இருட்டாக இருக்கக்கூடிய தன்மை கொண்டது இரவு. இருட்டுக்கு என்ன குணம் இருக்கிறதுன்னு கேட்டால் எதிரில் இருக்கக்கூடிய விஷயங்களை மறைக்கக்கூடிய குணம் இருக்கிறது. அப்போ இருட்டு என்பது எனக்கு ஞானத்தை தருவதல்ல, என்னுடைய ஞானத்தை மறைப்பது. ஒரு பொருளை பார்த்தா நமக்கு ஞானம் வரும், அந்த ஞானத்தை மறைப்பது எது? இருட்டு. வெளிச்சம் ஞானத்தை தருவது. அப்போ இந்த இருட்டு என்றால் என்ன? அஜ்ஞானம் என்பது பொருள். அப்போ இவர் தன்னை உணர்ந்து கொள்ளும் பொழுது அஜ்ஞானம் அப்படிங்கிறதுக்கு மறைப்பது என்பது பொருள்.
எது நம்ம மறைஞ்சு இருக்கு அப்படின்னு கேட்டால், நம்முடைய நிஜ ஸ்வரூபம் நமக்கு மறைக்கப்பட்டு இருக்கிறது. எதனால் மறைக்கப்பட்டு இருக்கிறது? மனதில் இருக்கக்கூடிய, புத்தியில் இருக்கக்கூடிய இருட்டினால் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து சாஸ்திரத்தின் துணை கொண்டு ஒருத்தர் புரிந்து கொள்ளுகிறார். அவர் புரிந்து கொள்ளும் பொழுது அவர் வந்து எப்படி புரிந்து கொள்ளுகிறார் அப்படின்னா, இந்த நான் நான் அப்படின்னு என்னால் அனுபவிக்கப்படுறது இல்லையோ, அந்த நான் இருட்டிற்கும் சாட்சியாக, அதாவது விழிப்பு நிலைக்கும் சாட்சியாக, கனவு நிலைக்கும் சாட்சியாக, ஒருவன் தூங்கும்போது அந்த தூக்கத்திற்கும் சாட்சியாக இருக்கிறது. அதில் தூக்கம் கிடையாது. அப்ப தூங்குபவன், கனவு காண்பவன், விழித்திருப்பவன் மூன்று படித்தரங்கள் அனுபவங்களாக நமக்கு இருக்கிறதா இல்லையா? ஆமா, இருக்கிறது. அப்ப கனவு காண்கிறது ஒருத்தர், பகல்ல முழிச்சுக்கிட்டு இருக்கிறது ஒருத்தர், தூங்குறது ஒருத்தர்னு சொன்னா நம்ம ஏற்றுக்கிடுவோமா? இல்லை இல்லை அப்படின்னு ஏற்றுக்கிடுவோமா? ஏற்றுக்கிட மாட்டோம். ஆனால் இன்னொரு விஷயம் கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கிடுவோம். என்னன்னு கேட்டால், கனவுல இருக்கக்கூடிய உலகம், பிறகு பகலில் விழித்த பிறகு இருக்கக்கூடிய உலகம், இவை இரண்டும் வேறு வேறு அப்படின்னு சொன்னால் ஒத்துக்கிடுவோமா இல்லையா? ஆமாம், வேறு. இல்லை சுவாமிகளே, கனவு வந்து நான் நனவுல பார்த்த, விழிப்பு நிலையில் பார்த்த உலகம்தான் கனவுல வர்றது. அதெல்லாம் வேண்டாம். இந்த உலகமும் அந்த உலகமும் ஒன்றா இல்லையே? இந்த உலகத்துக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் அதுக்கு இருக்கிறதா இல்லையா? ஒருத்தர் வந்து கடன் வந்து இங்கே வந்து நான் கனவுல கொடுத்தேன் கடன், பகலில் எனக்கு திருப்பி கொடுன்னா நம்ம கொடுப்போமா இல்லையா? கொடுக்க மாட்டோம் இல்லையா? அதுதான் அந்த கனவு என்பது நனவை பொறுத்த வரைக்கும் மித்யா, அதாவது பொய்யானதா இல்லையா? இந்த உலகத்துக்கும் அந்த உலகத்துக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்கு. அதனால தான் அந்த மூன்று நிலைகளுக்கும், கனவு நிலை, உறக்க நிலை, விழிப்பு நிலை, இந்த மூன்று நிலையிலும் என்ன ஆயிடும்னு கேட்டால், உலகம் போகிறது, உலகம் வருகிறது, ரைட்டா? உலகம் மறைகிறது, உலகம் மறைந்து விடுகிறது, பிறகு உலகம் தென்படுகிறது. இந்த ஆத்மா என்பதற்கு மறைவு கிடையாது, அது சாட்சியாக பார்த்து கொண்டே இருக்கிறது. இதை ஒருவன் புரிந்து கொண்டால் ஆத்மா என்பது அஜ்ஞானத்தினால் மறைக்க முடியாது. தூக்கம் என்பதும் அஜ்ஞானம்தான். அவனுக்கு வந்து தூக்கம், ஆத்மா என்பதற்கு தூக்கம் கிடையாது அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அதனால தான் இப்போ வந்து முழிச்சுக்கிட்டே தூங்குறதுன்னு ஒன்று இருக்கு. எப்படி முழிச்சுக்கிட்டே தூங்குறதுன்னு கேட்டால், நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அந்த விஷயத்தை தப்பாக பார்த்தா அதை பார்க்காததுக்கு நிகர் தானே. ஒரு கயிறை வந்து கயிறாக பார்த்தா அவர் முழிச்சுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
ஒரு கயிறை வந்து பார்க்கவே முடியலன்னாக்கா அவர் தூங்குறாருன்னு அர்த்தம். ஒரு கயிறை அவர் பாம்பா பார்க்கிறாருன்னு பார்த்தா அப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்கார்? முழிச்சிட்டு இருக்காரா, என்ன செஞ்சிட்டு இருக்கார்? முழிச்சுக்கிட்டு இருந்தாலும் தூங்கிட்டு இருக்காருன்னு தான் அர்த்தம். ஒரு கயிற்றை பாம்பாக பார்ப்பவர் விழித்து கொண்டிருக்கின்றாரா அல்லது தூக்க நிலையில் இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். இல்லையா கனவு உலகத்தில் இருக்காரான்னு பார்க்கணும். கனவுல என்ன? இந்த வெளியில் இருக்கிற உலகத்துக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் தனக்கும் அந்த கனவு உலகத்துக்கும் சம்பந்தம் உண்டு. குழம்பிட வேண்டாம். அதாவது கனவுல இருக்கிற உலகம் கனவு காண்பவனுக்கு மட்டும்தானே சொந்தம். அது வந்து விழிப்பு நிலையில் இருக்கிற உலகம் ஆகாது இல்லையா? அந்த மாதிரி விழிப்பு நிலையில் இருக்கும்போது, முழிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் கனவு காண்றாருங்கிற மாதிரி ஆயிடுமா இல்லையா? அப்போ எத்தனை விஷயங்கள் நாம் வந்து கயிற்றில் பாம்பை பார்ப்பது போல நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஒரு சத்தியம் நான் கேட்குறேன், ஒருவரை நான் புரிந்து கொண்டு தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிறது இப்போ யங் யங் ஜெனரேஷன். ஒருவரை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? ஒருவரை புரிந்து கொள்ள முடிய வேண்டும் என்றால் நம்ம அவரோட பிறந்து அவரோடையே வளர்ந்து அவருக்கு என்னென்ன சூழ்நிலைகள்லாம் வந்து எப்படி எப்படியெல்லாம் கஷ்டங்கள் வந்தது, எப்படி எப்படியெல்லாம் அவருக்கு சந்தோஷம் வந்தது, இவைகளெல்லாம் எந்த எந்த மாதிரியான அந்த பதிவுகளை கொடுத்ததுன்னு எல்லாத்தையும் பார்த்து அதற்கு எந்த மாதிரியான ரியாக்ஷன் அவர்கிட்ட இருந்து வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்தால்தான் பற்றி நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு தனி நபர் தன்னை பற்றியே அவருக்கு தனக்கு தெரியாது. எதிர்காலத்தில் ஒரு ஐந்து வருடத்திற்கு பிறகு நான் தைரியசாலியாக இருப்பேன் அப்படின்னு ஒரு பயந்த கோழி, பயந்த கோழி தான் பயந்தாங்கோழிங்கிறோம், ஒரு பயந்தவர் சொன்னார்னாக்கா இருக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. அதே மாதிரி மிகவும் தைரியமாக திருமணத்திற்கு முன்பு இருந்துட்டு திருமணம் பண்ணினதற்கப்புறம் ஒரு இரண்டு மூன்று கஷ்டங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எதற்கெடுத்தாலும் பயந்தவனாக மாறிடுறோமா இல்லையா? அப்போ மனம் அப்படிங்கிறது மாறுவது. எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, எதிர்காலத்தில் நான் எப்படி இருக்க போகிறேன், ஆரோக்கியமாக இருக்க போகிறேன்னா அனாரோக்கியமாக இருக்க போகிறேன்னா நம்மளால் இப்போ சொல்ல முடியாது. ஆனால் நம்பிக்கை வைக்க முடியும், நான் இப்படி இருக்க போகிறேன் நம்பிக்கை வைக்க முடியும், ஆனால் சொல்ல முடியாது இல்லையா? அப்போது ஒருவர் தன்னை பற்றி தான் புரிந்து கொள்வதற்கே அவருக்கே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஓ நம்ம இப்படியா நம்ம இப்படியான்னு சொல்லி புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும் பொழுது இன்னொருத்தரை பற்றி நான் புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை எப்படி எடுத்துக்கிறது? அதுதான் நம்ம சாஸ்திரம். அதனால தான் ஜாதகம் பார்க்கணும். ஆனால் ஜாதகம் பார்க்கணுங்கிறதுக்காக ஜாதகத்தையே பிடிச்சிக்கிட்டு தொங்கவும் கூடாது. ஒவ்வொரு நாளும் வந்து எந்த கட்டத்தில் எந்த ராகு இருக்கிறது கேது இருக்கிறதுன்னு சொல்லி அதை தான் பயன்படுத்துகிறார்கள் மற்றவர்கள். அதற்கு நம்ம விட்டுடக்கூடாது. அப்படி பார்த்தா என்னை கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஜாதகம் கற்றுக்கிடணும்.
என்ன சுவாமிகளே அப்படின்னாக்கா, அது நம்ம சாஸ்திரம், அனைவருக்கும் பொது. யாராவது சொல்லியிருக்காங்களா என்ன, நீங்கள் வந்து ஜாதகம் ஜோஷியம்லாம் கற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கிறார்களா என்ன? இப்போ நிறைய புஸ்தகங்கள் கிடைக்கிறது, வாங்கி ஓரளவுக்கு நம்மளை பற்றி தான் அது சொல்கிறது. பன்னெண்டு கட்டம் இருக்கிறது, அதை எப்படி சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி கற்றுக்கொண்டோம் என்றால் யாருக்கு நன்மை? நமக்கு தான் நன்மை. அது ஒரு கெஸ்ஸிங், எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு அது வந்து கெஸ்ஸிங். ஆனால் அதே ஜோஷியம் ஒருவர் மந்திர சித்தியோடு ஜப தபங்களுடன் பார்த்தார் என்றால் அவரால் எதிர்காலத்தை கணிக்க முடியும். அவருக்கு பெயர் தெய்வஜ்ஞா. தெய்வஜ்ஞா என்றால் தெய்வத்திற்கு மட்டும் தெரிந்த விஷயத்தை அறிந்து கொண்டவர்னு அர்த்தம். அதை வந்து நம்ம ஏதோ கொஞ்சம் பார்த்து கண்டுபிடிக்கலாமே ஒழிய மற்றபடி அதுவும் கூட முழுமையாக இல்லை. அதுவும் ஒரு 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 இதுதான், ஒரு கணிப்பு. அதை வந்து ஜோசியம் சொல்கிறவரே சொல்லணும், இது என்னுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா ஈஸ்வரனுக்குத்தான் தெரியும் என்ன கர்ம பலன், இது என்னுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி இப்படி இருக்கிறது. ஆனால் அதையும் மாற்ற முடியும்னு தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. ஜோதிடம் வந்து பழைய கர்ம பலன் இவ்வாறு இருக்கிறது, பழைய கர்ம பலனின் படி பார்த்தால் எதிர்காலம் இப்படி இருக்கும். ஆனால் அதை மாற்ற முடியும். அதுதான் ஃப்ரீ will, நமக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை எப்படி மாற்ற முடியும்னாக்கா அதற்கு தான் கோயிலெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு சாந்தி காரியம் வந்து லட்சக்கணக்கான பணம் கொடுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. தினந்தோறும் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் போதும். எதற்காக கோயிலில் நவக்கிரகத்தை வைத்திருக்கிறார்கள்னு கேட்டால், அந்த நவக்கிரகத்தை சுற்றி நம்ம அந்த நவக்கிரகத்தோட பேச முடியும். அப்போ அந்த நவக்கிரகத்தோட பேசும்போது வானத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகத்தோட பேச முடியும். சில பேர்லாம் கேட்கறது உண்டு, வானத்தில் வந்து நமக்கு சம்பந்தமே இல்லாத, பூமிக்கு சம்பந்தமே இல்லாத நவக்கிரகங்கள்லாம் வந்து அதில் ஏழு கிரகங்கள் தான் சத்தியம், இரண்டு கிரகங்கள் வந்து நிழல் கிரகங்கள். அது எப்படி எனக்கு இந்த அதை அந்த கிரகத்துக்கும் எனக்கு என்ன பகைமையா என்ன? குரு கெட்டு இருக்கார், சுக்கிரன் வந்து நேரக்கண்ணால் கோணக்கண்ணால் பார்க்குறார், சனி அப்படியே முடிச்சுண்டு பார்க்குறாருன்னு சொல்கிறதெல்லாம் அது ஒரு சாஸ்திரம். கிரக அசைவுகளை கொண்டு அந்த அந்த ஒரு அந்த கிரகத்தினுடைய அந்த சாரத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அந்த பிறந்த இடத்தையும் பிறந்த நேரத்தையும் கொண்டு என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கர்ம பலன் எப்படி இருக்கும் என்பதை நான் கணிக்க முடியும். அதுதான் அதனுடைய அபூர்வம், அதிசயம், அதுதான் அதனுடைய க்ளோரி. அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அதனால தான் அனைத்து பேரும் அனைத்து மக்களும் நம்ம என்ன பண்ணணும், ஜாதகம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் ஜாதகத்தின் பிரகாரம் நம்ம பார்த்தா எதிர்காலத்தை புரிந்து கொள்ளலாம். இருந்தாலும் எதிர்காலம் என்பது புதிராக இருப்பதே நமக்கு உற்சாகத்தையும் கொடுக்க. அப்போது நாம் வந்து முழிச்சுக்கிட்டே தூங்க முடியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அப்போது பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் நான் ஆத்மஸ்வரூபம் அப்படின்னு யார் வந்து புரிந்து கொள்ளலையோ அவர் தூங்கிக்கிட்டே இருக்காருன்னு அர்த்தம்.
அவர் இரவுலையும் தூங்குறார், பகலில் வந்து சொல்றார் நான் முழிச்சிட்டேன், கார்த்தால எத்தனை மணிக்கு, ஆறு மணிக்கு எழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஞானிக்கு பார்க்கிறார், நீ எங்கப்பா எழுந்த, நீ இன்னும் தூங்கிட்டே தானே இருக்க அப்படின்னு சொல்லும்போது அதைத்தான் சொல்லுகிறார். எதில் மக்கள், அதாவது ஜனங்கள், உயிரினங்கள் நான் விழித்து கொண்டேன் என்று சொல்லுகிறதோ அது ஞானிக்கு இரவு போன்று, அதாவது அவர்களை பார்த்தால் அவர்கள் உறங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள் என்பதை உணர்கிறான். அப்புறம் ஞானி எதில் தூங்கு, அதாவது அஞ்ஞானி எதில் தூங்குகிறானோ, நான் வந்து நேற்றைக்கு நான் அவர் சொல்றது பாருங்க, நேற்றைக்கு ஒரு எட்டு மணி நேரம் அப்படி தூங்கின பாருங்களேன் அப்படின்னா, நீ எங்கப்பா தூங்கின, நீ தூக்கத்திற்கு அப்பாற்பட்டவன். அப்போ சுவாமிகளை எப்படி சொல்லணும்? யாராவது வந்து கேட்டா நீ தூங்குனியா இல்லையான்னு கேட்டா, நான் தூங்கவில்லை, ஆத்மா தூங்குவதும் இல்லை விழிப்பதும் இல்லை, என்னுடைய சரீரமும் மனமும் தூங்கியது விழித்தது அப்படின்னு சொல்லணுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையை உணர்ந்து கொண்டால் போதும். அதுதான் நான் சில பேர்லாம் கேட்டிருக்கேன், சுவாமிகள் எங்கிருந்து வருகிறார்கள் அப்படின்னாக்கா, இந்த சரீரம் இமய மலையிலிருந்து வருகிறது, ஆத்மா அசைவதில்லை அப்படின்லாம் சொல்லி இந்த ஞானத்தை வந்து ப்ராக்டிக்கலாக பேசினா வந்து அது பார்க்கறதுக்கும் நல்லா இல்லை. ஆனால் சில பேருக்கு அப்படி பேசினா தான் ஞானிகள்னு சொல்லுவாள். அவர் சொல்லிட்டு போட்டும். ஞானிகள் என்பது உண்மையை உணர்ந்தவர்கள். ஆத்மா என்பது விழிப்பு நிலை, அந்த ஆத்மாவை புரிந்து கொண்டவர்கள். அதாவது ஆத்மாங்கிறது நான் அப்படிங்கிற ஒரு வஸ்து, அதில் நிலை பெற்றவர்கள் இந்த மூன்று நிலைகளாலும் அலைகழிக்கப்பட மாட்டார்கள். அதைத்தான் சொல்ல வருகிறது. அப்போ இன்னொரு தடவை நான் சொல்லிடுறேன். சர்வ பகுதானாம் யா நிஷா, அனைத்து உயிர்களுக்கும் எது இரவோ, இரவுன்னாக்கா எது தூங்கக்கூடிய தூக்க நிலையோ, தஸ்யாம் சம்யமி ஜாகர்த்தி, அதில் ஞானி ஆத்மஸ்வரூபம் தூக்கத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை உணர்ந்து அதை தெளிந்து இருக்கின்றான் அர்த்தம். அதனால ஞானி தூங்கவே மாட்டாரா அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்ம குழப்பிக்க கூடாது. அடுத்தது, எதில் அனைத்து உயிரினங்களும் எஸ்யாம் பூதானி ஜாகிரதி, எதில் அனைத்து உயிரினங்களும் விழித்து கொண்டேன் என்று சொல்லுகின்றனவோ அது ஞானிக்கு இரவு போல, அதாவது அவர்கள் இன்னும் விழிக்கவே இல்லை, தூங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள் என்பதை காண்கின்றான். அவ்வளவுதான். அப்போ ஞானியினுடைய பார்வையில் அஞ்ஞானியினுடைய உறக்கமும் விழிப்பும் தூக்கத்தை போன்றே தென்படுகிறது. எதை புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை புரிந்து கொள்ளாமல் இந்த உலகத்தை அதற்குண்டான இயல்புடன் பார்க்காமல் தூங்கிக் கொண்டே இருப்பவன், கனவு காண்டு கொண்டே இருப்பவன் எப்படி பார்ப்பானோ அப்படி பார்க்கிறதுன்னு அவர் புரிஞ்சுப்பார். அப்போ அஞ்ஞானி என்பவன் உலகத்தினுடைய யதார்த்தத்தை, உண்மை நிலையை அறிவதில்லை. அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம்.
அதனால் இந்த ஸ்லோகத்தை வந்து குழப்பி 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 புரிந்து கொள்ளக்கூடாது. அஜ்ஞானிகள் உலகத்தை புரிந்து கொள்ள முடிவதில்லை. தூங்குபவனை போலன்னு சொல்லவே கூடாது. கனவு காண்பவனை போல. கனவு காண்பவன் என்னன்னு கேட்டால் தன்னோட உலகத்தில் அப்படியே இருப்பார். அவர் கஷ்டப்பட்டாலும் தன்னோட உலகத்தில் கஷ்டப்படுவார். அதே மாதிரி சந்தோஷமாக இருந்தாலும் அவருக்கு மட்டும்தான் அது சொந்தம். அதே மாதிரி தான் விழித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் இந்த உலகம் என்பது சாஸ்திரம் சொல்லுகிறது ஈஸ்வரன் அப்படியா பார்க்குறோம். ஈஸ்வரனை வந்து அனீஸ்வரனாக பார்க்குறோம். ஆ அனீஸ்வரனான்னாக்கா ஈஸ்வரன் இல்லாத ஜட வஸ்துவாக தான் பார்க்கிறோம். அதனால தான் அந்த ஜடத்தன்மையை பிடிச்சிக்கிட்டு அழுகுறோம் நம்ம. அதைத்தான் பகவான் குறிப்பிடுகிறார். ஞானியினுடைய தெளிவும் அஜ்ஞானியினுடைய தெளிவின்மையும் இந்த ஸ்லோகத்தில் நமக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஸ்லோகத்தை அடுத்த தொகுப்பில் பார்ப்போம். இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.